வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கையில வரக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை எப்படி தரும்? காற்று பாதிப்பு நிச்சயமா இல்லை. காற்று பாதிப்பு, காற்று அச்சம் குறித்த எந்தவித அச்சமும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். மழை பொழிவு குறித்த ஆய்வறிக்கை உள் மாவட்டங்களிலே பல்வேறு மாதிரிகளில் காட்டப்படக்கூடிய அந்த வானிலை அமைப்பை வைத்து உள் மாவட்டங்களிலே மழை பெய்யாது போல் தெரிகிறது. ஆகவே மழை பெய்யுமா பொய்த்து விட்டு போகுமா என்கின்ற வினாக்களை எழுப்பத் தொடங்கியதற்கு காரணமாகவும் தமிழ்நாட்டில் புயலச்சம் இருக்கிற காரணத்தினாலும் அதை போக்கு விதமான அறிவியல் பூர்வமான விளக்கத்துடனான ஆய்வறிக்கை ஏற்கனவே சுருக்கறிக்கை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிற நிலையில 2024 நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ வானிலை அமைப்பை முதல்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு ஏற்கனவே குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி நேற்று போல் இன்றைக்கும் தூறல் சாரலை கொடுக்கும். பிறகு நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் பொழுது அதோடு போய் இணைஞ்சிடும். புதிய நிகழ்வாக தான் தீவிரமடைஞ்சு வரும். ஓகேயா? அது தீவிரம் என்றால் அச்சப்படாதீங்க, மழை தரும் நிகழ்வு. வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருக்கேன். அடுத்தபடியா வங்கக்கடலிலே சுமார் தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் தென்கிழக்கே, தமிழ்நாட்டு கரைன்னா ஒரு ஊர் பேரை சொன்னா அச்சப்படுறீங்க. தமிழ்நாட்டு கரையிலிருந்து சுமார் 850 கிலோமீட்டர் முதல் 950 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில், அதாவது ஒவ்வொரு கரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். ஊர் பேரை சொன்னால் அச்சப்படுறீங்கிறதுனால தமிழ்நாட்டு கரையிலிருந்துன்னு சொன்னேன். அது கன்னியாகுமரியிலிருந்து பார்த்தா ஒரு தூரம் இருக்கும், சென்னையிலிருந்து பார்த்தா ஒரு தூரம் இருக்கும், ஒரு ஊர்லேயும் ஒரு தூரம் இருக்கும். ஆகவே அது அவ்வளவு தூரத்தில் இருக்கிற காரணத்தினால இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு அங்கே இருக்கக்கூடியது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் நீடித்துக் கொண்டிருக்கு. நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட இன்னும் தீவிரமடையலை. புரியுதுங்களா? எப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும்னா இன்றைக்கு ஆகும். நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, முதல்ல அறிவியல் பூர்வமான இந்த வளிமண்டலத்தை தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி கடலை தெரிஞ்சுக்குவோம். கடல் 26 டிகிரி வெப்பநிலைக்கு மேலே போனா நிகழ்வு உருவாகும். இப்ப 30 டிகிரி இருக்கு. அதனால நிகழ்வு உருவாவதற்கு வலுவான சாதகம். சரி சரி, 30 டிகிரி எங்கெல்லாம் இருக்கு? ஒட்டுமொத்த வங்கக்கடலே 30 டிகிரி தான் இருக்கு. கல்கத்தா அங்க குளிர்ந்து விட்டது வளிமண்டலம். ஆனா கடல்ல இருக்க வெப்பத்தை கடல் நீரோட்டம், எப்படி நாம வெந்நீர் பானையில வெந்நீர் வைக்கும் பொழுது உள்ள கம்பி போல் அங்கும் இங்கும் வெப்பத்தை கடத்தும் ஒரு அதுக்குள்ள ஒரு நீரோட்டம் இருப்பது போல கடலுக்குள்ளே ஆறு போல் ஓடும் நீரோட்டம்.
ஆக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் கூட ஓடுற நீரோட்டம், 25 கிலோமீட்டர் ஓடுற நீரோட்டம்லாம் இருந்திருக்கு. மணிக்கு தண்ணியே ஓடும் ஆறு போல. அந்த நீரோட்டம் தற்பொழுது இதெல்லாம் எதுக்குன்னா இந்த வரக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை தருமா என்கின்ற கேள்வி உள் மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய கவலையை, அச்சத்தை போக்குவதற்காக. இன்னும் நிகழ்வு டிசம்பர்ல இன்னும் நிறைய இருக்கிறது, அது வேற இருக்கு. 4 நிகழ்வு இருக்கு டிசம்பர்ல. இன்னும் இந்த மாதம் இறுதியில் இந்த நிகழ்வோடு சேர்ந்து ஒட்டி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் ஒன்று வர இருக்கிறது, அது வேற. இந்த நிகழ்வு மழை தராமல் போய்விடுமோ என்கின்ற வினாவிற்கு விடை தரும் தகவலாக அந்த நீரோட்டம் எங்கிருந்து வருது பாருங்க. கல்கத்தா பகுதியில் கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு கொண்டு வருகிறது. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி கொண்டு வருது. அது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு கரை வழியாக கரையை ஒட்டி வந்து இலங்கையோட கிழக்கு பகுதி வழியாக முல்லைத்தீவு, திரிகோணமலை, கல்முனை வழியாக ஹம்மந்தோட்டா வரைக்கும் அந்த வலுவான நீரோட்டம் பயணிக்கிறது. அந்த நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஓட்டம் 10 கிலோமீட்டர் மணிக்கு உள்ளர ஓடுற ஓட்டம், தண்ணியோட ஓடுற ஓட்டம் ஒரு மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் ஓடும் அந்த ஓட்டம் தண்ணி. ஆக ஒரு மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய வேகத்திலே அந்த தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடலுக்கடியில அது வெப்பத்தை கடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, அதுல வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் எவ்வளவு வெப்பம் தெரியுமா இருக்கும்? கிட்டத்தட்ட 32 டிகிரி 31 டிகிரி அந்த இடத்துல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். 30 டிகிரி பிற இடங்கள்ல அந்த இடத்துல கூடுதலாக இருக்கும். அது ஒரு வழி, கம்பி வழி தடம் போல அது, புரியுங்களா? இந்த நீரோட்டம் இலங்கை கிட்ட இருக்கிறதுனால அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை கிட்ட வரும் பொழுது அந்த நீரோட்டத்தில் அதன் மையம் அமைந்தால் அதுதான் இலங்கை மீது ஏறணுங்கிற, புரியுதுங்களா? இலங்கை மீது ஏறினால் அந்த நீரோட்டத்தை பிடிக்கும். எவ்வளவு சிக்கல் இருக்கிறது என்று புரிந்துங்க. இது கடல் நீரோட்டத்தோட அமைப்பு இது. மேலும் ஒரு நீரோட்டம் பாருங்க, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நம்ம சொன்னோம்னா நெகட்டிவ் ஐஓடியா மாறப்போகிறது என்று. அந்த நெகட்டிவ் ஐஓடியோட பிள்ளையார் சுழி தொடக்கம் சுமத்ரா தீவு பகுதியில் இருக்கக்கூடிய அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை வங்கக்கடலுக்கு தெற்கே உடைய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு சுமத்ரா தீவு பகுதிக்கு கடத்தி கொண்டிருக்கிறது வெப்பத்தை. அங்கேயும் வெப்பம் வருகிறது. அந்த வெப்பத்தை கடத்தி கொண்டு சுமத்ரா தீவு பகுதியில் ஏற்றிக் கொண்டிருக்கிறது இந்த நீரோட்டம். சரி, வளிமண்டலத்தை பார்ப்போம். கடல் மட்டத்தில் இப்பொழுது தரையை கடல் மேல் பரப்பில் எவ்வளவு வேகம் காத்திருக்குன்னா சுமார் 25-35 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இருக்கு கடல் மேற்பரப்புல. மேற்பரப்புல போக போக தமிழ்நாட்டின் மேலே இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் கூடிய காற்று 45-50க்கு மேல இல்லை. அது எவ்வளவு உயரம் போனாலும் அவ்வளவுதான்.
தமிழ்நாடு, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா, இலங்கை வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்றோட இந்த நேரத்தில் இன்றைய தேதியில இருக்கக்கூடிய காற்றோட வேகம் அது 15 கிலோமீட்டர் மேல போனாலும் அது 45ல இருந்து 55 கிலோமீட்டர் வேகத்துல தான் காத்து இருக்கு. புரிஞ்சு போச்சா? காத்து அவ்வளவுதான் இருக்கு. சரி, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வடக்கே போனா வடக்கு ஆந்திர பிரதேச வளிமண்டலத்துல காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கிறது. அதுவும் மீட்டருக்கு மீட்டர் வேறுபாடு கூடுதல். வடக்கு ஆந்திர பிரதேசத்திலிருந்து இமயமலை வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட பகுதியில் குறிப்பாக குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வளிமண்டலத்திலே 10 கிலோமீட்டர் உயரத்திலே, அதாவது 10,000 மீட்டர் உயரத்திலே வலுவான ஜெட் ஸ்ட்ரீம். அது என்ன ஸ்ட்ரீம்னா எதிர் திசை காற்று. அது எதிர் திசை காற்றுனா பூமியோட சுழற்சிக்கு எதிர் திசையில போயிட்டு இருக்கும். அதாவது பூமியோட சுழற்சிக்கு தான் போகும், மன்னிக்கவும், பூமியோட சுழற்சிக்கு போகும். அது மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கி போகும். ஓகேயா? அப்போ பூமியும் மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கி போகிறதுனால தான் இப்படி சுழல்வதன் காரணமா சூரியனும் உதிப்பதை நாம், சந்திரன் உதிப்பது எல்லாமே உதிப்பது மறைவதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புரிகிறதா? ஆகவே இந்த சுழற்சி பூமியோட வளிமண்டலத்துல மேல 10,000 மீட்டர்ல சுமார் ஒரு வேகத்தை சொன்னா இது ஒண்ணே, இது நம்ம ஊருக்கு வருமானு பயந்துருவீங்க. வலிமையான காற்று 10,000 மீட்டர் உயரத்துல சுமார் 250 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வராது, அது வளிமண்டலத்தில் இருக்கு. நான் எதுக்குன்னா மழை தருமா என்பதற்கான ஆய்வறிக்கை சமர்ப்பிப்பதற்காக இந்த கிலோமீட்டர் சொல்றேன். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ வந்து 850 900 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு புயல் இருக்குன்னு சொன்னா, நிகழ்வு இருக்குன்னு சொன்னா, ஏன்னா 850 கிலோமீட்டருங்கிறது அது தூரமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்குவீங்க. அது தூரமாக தான் இருக்கும், அது வேகமாக இருக்காதுன்னு. அது 850 கிலோமீட்டர் தூரம்னு சொல்லிட்டேன். இது வளிமண்டலத்தில் 10,000 மீட்டர் உயரத்தில் ஒடிசாவிற்கு வடக்கே வட இந்தியாவோட, சும்மா சரியா சொல்ல போனா கங்கை சமவெளிக்கு மேலேன்னு சொல்லலாம். குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே, பீகாருக்கு மேலே, ஜார்க்கண்டுக்கு மேலே, மேலே 10,000 மீட்டர் உயரத்துக்கு மேலே அது வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கு. சரி, அது ஒடிசாவிற்கு மேலே எவ்வளவுக்கு வேகம் இருக்கு? சும்மா சாதாரணமா ஒரு 65 75. ஆந்திர பிரதேசத்தில் 65 75 கிலோமீட்டர் மேலே மேலடுக்கல, அதே 10,000 கிலோமீட்டர் உயரத்தில், அதே 10,000 கிலோமீட்டர் 10,000 மீட்டர் உயரத்தில் அப்படியே போனீங்கன்னா ஒடிசா மேலே பார்த்தீங்கன்னா சும்மா 75 85 90 100. அப்புறம் அப்படியே மத்திய பிரதேசம் போனீங்கன்னா 150. இப்படியே போனீங்கன்னா ஒரு இடத்துல 250 கிலோமீட்டர் வேகத்தில் அது போயிட்டு இருக்கு. இது எதுக்காக அதை சொல்றேன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், 10,000 மீட்டர் உயரத்தில் இருக்கு. ஓகே, அதே 5000 மீட்டர் உயரத்துல இருந்தே அந்த ஜெட் ஸ்ட்ரீம் இருக்கு. ஜெட் ஸ்ட்ரீம்னா 9500 மேலதான் இருக்கும். மேலடுக்கிலே வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது வட இந்தியான்னு வச்சுங்க, புரியுதுங்களா? வட இந்தியாவில் அது கீழே எவ்வளவு போயிட்டு இருக்குன்னா சுமார் 75 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் வேகத்துல தான் கீழே போயிட்டு இருக்கு வட இந்திய நிலப்பகுதியில். அப்ப புரிஞ்சுக்குங்க, கீழடுக்குல 75 அப்படியே மேலே போக போக அந்த 10,000 மீட்டர் உயரத்தில் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய காற்றெல்லாம் 55 65 தான் இருக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னா, வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு இலங்கை கிட்ட வரும்பொழுது இலங்கை கிட்ட வந்தா மட்டும்தான் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும். ஆனால் இலங்கை கிட்ட வரத்தான் போகுது. ஆனால் இலங்கை மீது அது ஏறினால், ஏறி பாதி ஏறி பாதி தரையில் இருந்தால் மட்டும்தான் அதோட மைய பகுதி அந்த இலங்கையை ஒட்டி பயணிக்கக்கூடிய நீரோட்டத்தை பிடிக்கும். புரியுதுங்களா? இலங்கையை பாருங்க, அந்த நீரோட்டத்தின் படத்தை பாருங்க, புரியும். அப்ப இலங்கை கடலோரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய இலங்கை தரையில் பாதி நிலத்தில் பாதி இருந்தால் மட்டும்தான், இலங்கை அருகே வரும்பொழுது மிக அருகே வரும்பொழுது வந்தால் மட்டும்தான் அது மண்டலமா மாறும். சரி, இலங்கை அருகே வரலன்னா கூட தமிழ்நாட்டின் அருகே வந்தால் கூட அது மண்டலமா மாற வாய்ப்பு இருக்கு. ஆக அது அப்படியே வடக்கு நோக்கி போனாலும், அதாவது டெல்டா வட தமிழ்நாட்டை நோக்கி போனாலும் அது மண்டலமா மாறணும்னா தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வரணும் அல்லது இலங்கைக்கு நெருக்கமாக வரணும். புரியுதுங்களா? இலங்கைக்கு நெருக்கமாக வந்தாதான் தீவிரமடையும், தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்தாதான் தீவிரமடையும். அங்கதான் வலிமையான நீரோட்டம் பயணிக்குது. அந்த நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கரண்ட், அதுல இருக்கக்கூடிய வெப்பத்தை எடுத்தா தான் அதுக்கு பூஸ்ட் கிடைக்கும். பூஸ்ட் கிடைச்சா தான், தொடர்ச்சியாக பூஸ்ட் கிடைச்சா தான் அது பிக்கப் ஆகும். அப்பதான் அது தீவிரமடைஞ்சு விலகி போகும். புரியுதுங்களா? அப்போ வந்து தீவிரமடைஞ்சிட்டா விலகி போகும். ஆகவே வேகமாக அது தரைப்பகுதிக்கு வந்துச்சுன்னா, அதுவும் வட தமிழ்நாட்டுக்கு முடிஞ்சுன்னா தீவிரமே அடையாது. இலங்கை கிட்ட வராம வட தமிழ்நாட்டுக்கு நேரா போயிட்டுனா தீவிரமே அடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய வெப்பம் குறைவு. ஆந்திரா போச்சுன்னா அங்கே போனாலும் தீவிரம் அடையாது. தீவிரமடையாமலே செயலிழந்த வடிவிலே கரை கடந்துரும். அப்ப இலங்கை கிட்ட வந்து நிறைய மழை பொழிவை கொடுத்து விட்டு வட தமிழ்நாட்டு கரையை ஒட்டி டெல்டாவிற்கு வடக்கு பக்கம் போய் செயலிழந்து கரை கடப்பதற்குத்தான் அதிக வாய்ப்பு. ஆக காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்று கொடுக்கவே கொடுக்காது மழை தரும் நிகழ்வாக. ஓகே சார், அப்போ ஒருவேளை தொட்டு தீவிரம் அடைஞ்சிட்டுனா சார் மழை தந்துருமா? தருமா சார் எங்களுக்கு உள் மாவட்டத்தில்?
நல்லா புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு நெருங்கி வந்து தான் தொடும். நெருங்கி வந்து தொட்டாலே உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தரும். மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் தந்துவிட்டு வடக்கு நோக்கி போனாலும் அங்கே போய் செயலிழந்து வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் பொழுது முற்றிலுமாக செயலிழந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் வழியாகத்தான் அரபிக்கடலுக்கு போகும். ஆக நிகழ்வு மழை தருவது உறுதி. புரியுதுங்களா? இதெல்லாம் நான் இன்னும் வந்து உங்களுக்கு புரியாது. சுருக்கமா சொல்ல போனா குழப்பிக்காதீங்க. மழை உள் மாவட்டங்களுக்கும் தரும், கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிவு தரும். புயல் கண்டிப்பாக காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த நிகழ்வும் கிடையாது. ஒரு மண்டலமாக இருந்தா கொஞ்சம் காற்று இருக்குதான் செய்யும். கோடையில நீங்க மழை பெய்யும் பொழுது, இடிமழை பெய்யும் பொழுது ஒரு காத்து அடிச்சுட்டு தானே மழை வருது. அதுக்கு ஏதாவது நீங்க அச்சப்பட்டீங்களா? வைகாசி மாதம் தெற்கில இருந்து அவன் ஆட்டி ஆட்டி தென்னை மரத்தை ஆட்டுகிறதே வைகாசி விசாக காற்று. வைக்கோல் போற எல்லாம் உங்களுக்கு சும்மா ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிட்டு போகுது, சும்மா எரிச்சல் ஊட்டும் காற்று. இது எப்ப அடிக்கும் அப்படின்னு கேட்பீங்களே, அந்த காற்றுக்கு நீங்க அச்சப்பட்டீங்களா? ஆடி மாதம் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் ஆரியங்காவு கணவாய் வழியாகவும் ஆரல்வாய் வழி கணவாய் வழியாகவும் ஆடி மாதம் வருகிறதே காற்று, அதுக்கு நீங்க அச்சப்பட்டீங்களா? அதுபோல் காற்று இல்லாமலா இருக்கும். பாதிக்கும் காற்று அல்ல, சாதாரணமா ஒரு மழையை சாய்வாக கொடுத்து பொழியக்கூடிய காற்று. ஆகவே இதற்கு போய் நாம் பாதிக்கும் காற்று என்று அச்சப்பட்டு பீதி அடையக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வானிலை அமைப்புகள் மாற்றி மாற்றி காட்டினாலும் எல்லாம் மாற்றத்திற்கு உட்பட்டதே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளொன்றுக்கு 4 முறை மாற்றுவார்கள் GFS, நாளொன்றுக்கு 2 முறை மாற்றுவார்கள் ESCMF. ஆகவே இதையெல்லாம் நீங்க பார்த்து நாளொன்றுக்கு சிலர் 2 முறை குழம்புகிறார்கள், சிலர் 4 முறை குழம்புகிறார்கள். தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள். மழை பொழிவு தரும், காற்று பாதிப்பு தராது. புரிந்து போச்சா? இதுதான் நம்முடைய அறிக்கையோட சுருக்கம். தயவு செய்து நாம் அனைவரும் சற்றே அதாவது பகுத்தறிவு கொண்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவினால் நாம் வருவது உண்மையா தவறானதா வதந்தியா என்பதை தீர முடிவு செய்து உறுதிப்படுத்திய நம்பகமான தகவலை மட்டுமே அடுத்தவர்களுக்கு பகிர வேண்டும் என்று நீங்கள் பிறருக்கு பாடம் நடத்துங்கள். நான் முடிந்தவரை பாடம் நடத்துகிறேன்.
ஆகவே நாம் வதந்தியை எப்பொழுதுமே பரப்பவே கூடாது. வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அச்சத்தை போக்க வேண்டும். தேவையான முன்னெச்சரிக்கை மட்டுமே எடுக்க வேண்டும். தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு தான் கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை. நான் பிற உயிர்களுக்கும் அன்பு செலுத்துபவன். பிற உயிர் துடித்தால் நானும் துடிப்பவன் என்பதை நினைத்துக் கொண்டு தயவு செய்து உங்களோடு நான் இருக்கிறேன். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு அறிக்கையை பார்த்து தெளிவாக கேட்டு, பிறருடன் பேசாமல் மிக கூர்ந்து கவனமாக கேட்டு, வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் இருக்கும், அர்த்தம் அறிந்து புரிந்து விலகி திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.